நன்னானே நானே அண்ணானே நன்னானே நன்னானே. கொன்னங்கோடு வந்து. நீ முந்திய வைத்த விநாயகரே எங்க முக்கணனாருடன் தன் மகனே, முக்கணனாருடன் தன் மகனே. தொந்தி வேறுத்த விநாயகருக்கு ஒரு வட்டக்கும்மி ஒண்ணு கொட்டுங்களே. நானே நன்னானே நன்னானே நானே அண்ணானே நன்னானே நன்னானே. ஆலா மரத்து பிள்ளையாரே எங்க அரச மரத்து விநாயகரே, வேப்ப மரத்து பிள்ளையாரே நீ வேண்டும் வரம் ஒண்ணு தாரும் ஐயா.
நன்னனே நன்னனே நன்னானே நானே நன்னனே நன்னானே. நன்னனே நன்னனே நன்னானே நானே நானே நன்னனே நன்னானே.
நீ எங்க கண்ட உள்ள எங்க கண்ட நல்லா எங்க குமாரரே எங்க கண்ட தெற்கு தெருவில தேரோடும் வீதியில தேரு மேல கைய வீச கண்ட.
நன்னனே நன்னனே நன்னானே நானே நன்னனே நன்னனே நன்னானே. நன்னனே நன்னனே நன்னானே நானே நானே நன்னானே.
நீ எங்க கண்ட உள்ள எங்க கண்ட நல்லா எங்க குமாரரே எங்க கண்ட தெற்கு தெருவில தேரோடும் வீதியில தேரு மேல கைய வீச கண்ட.
எங்க கண்ட உள்ள எங்க கண்ட நல்ல எங்க குமாரரே எங்க கண்ட தெற்கு தெருவில தேரோடும் வீதியில் தேர் மேல் கைய வீச கண்ட.
நீ வேறொரு தொட்டாலும் தேரோடாது நல்லா ஐயமார் தொட்டாலும் தேரோடாது, ஐயமார் தொட்டாலும் தேரோடாது. தேரு கூடாதவன் தேவேந்திர பண்ணாடி தேரவடம் தொட்டா தேரோடு.
நன்னானே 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 நானே நானே நன்னனே நன்னானே. நன்னனே நன்னனே நன்னானே நானே நானே நன்னனே நன்னானே.
நீ வேறொரு தொட்டாலும் தேரோடாது நல்லா ஐயமார் தொட்டாலும் தேரோடாது. தேரு கூடாதவன் தேவேந்திர பண்ணாடி தேரவடம் தொட்டா தேரோடு.
அந்த ஐயமார் தொட்டாலும் தேரோடாது. தேரு கூடியவன் தேவேந்திர பண்ணாடி தேரவாடம் தொட்டா தேரோடு.
ஆடுங்கம்மா உள்ள பாடுங்கம்மா நம்ம மணி சரி கோவிலில கோலச்சிலம்பெடுத்தாடுங்கம்மா நம்ம மாரியம்மன் தேரோடையில.
யாரு தொட்டாலும் தேரோடாது, அந்த ஐயமா தொட்டாலும் தேரோடாது. தேருக்குரியவன் தேவேந்திர பண்ணாரி தேரவாடன் தொட்டால் தேரோடு.
எங்க கண்ட உள்ள எங்க கண்ட நல்லா எங்க குமாரரை எங்க கண்ட தெற்கு தெருவில தேரோடும் வீதியில தேரு மேல கைய வீச கண்ட.
எங்க கண்ட உள்ள எங்க கண்ட நல்ல எங்க குமாரரை எங்க கண்ட தெற்கு தெருவுல தேரோடும் வீதியில் தேர்மேல் கைய வீச கண்ட.
எங்க கண்ட உள்ள எங்க கண்ட நல்லா எங்க குமாரரை எங்க கண்ட தெற்கு தெருவில தேரோடும் வீதியில தேரு மேல கைய வீச கண்ட.
யாரே தொட்டாலும் தேரோடாது, அந்த ஐயமா தொட்டாலும் தேரோடாது. தேருக்குரியவன் தேவேந்திர பண்ணாரி தேரவாடன் தொட்டால் தேரோடு.
நாங்க எட்டு காலத்தில நாத்து விட்டு அம்மா ஒன்பது பேரும் சேர்ந்து நட்டா உழவெடுக்கிற எங்க மாமனுக்கு ஒரு கண்ணால என்ன பார்வை.
நன்னனே நன்னனே நன்னானே நானே நன்னனே நன்னனே நன்னானே. நன்னனே நன்னனே நன்னானே நானே நானே நன்னனே நன்னானே.
நாங்க எட்டு காலத்தில நாத்து விட்டு அம்மா ஒன்பது பேரும் சேர்ந்து நட்டா உழவெடுக்கிற எங்க மாமனுக்கு ஒரு கண்ணால என்ன பார்வை.
யாரே தொட்டாலும் தேரோடாது, அந்த ஐயமா தொட்டாலும் தேரோடாது. தேருக்குரியவன் தேவேந்திர பண்ணாரி தேரவாடன் தொட்டால் தேரோடு.
நாங்க பெரிய காலத்தில நாத்து விட்டு எங்க பேரால எல்லாரும் நாத்து நட்டோம், பேரால எல்லாரும் நாத்து நட்டோம். பரம்படிக்கிற எங்க மாமனுக்கு பார்வதி மேல ஒரு கண்ணோட்டம்.
யாரே தொட்டாலும் தேரோடாது, அந்த ஐயன் தொட்டாலும் தேரோடாது. தேருக்குரியவன் தேவேந்திர பண்ணாரி தேரவாடன் தொட்டால் தேரோடு.
நாங்க பெரிய காலத்தில நாத்து விட்டு எங்க பேரால எல்லாரும் நாத்து நட்டோம். பரம்படிக்கிற எங்க மாமனுக்கு பார்வதி மேல ஒரு கண்ணோட்டம்.
நன்னனே நன்னானே நானே நானே நன்னனே நன்னானே. நன்னனே நன்னனே நன்னானே நானே நானே நன்னனே நன்னானே.
நாங்க செந்தூரத்தில நாத்து விட்டு ஒண்ணு சேரவே எல்லாரும் நாத்து நட்டோம், ஒண்ணு சேரவே எல்லாரும் நாத்து நட்டோம். சேறு கலக்கிற எங்க மாமனுக்கு சீதமேல் ஒரு கண்ணோட்டம்.
நன்னனே நன்னானே நானே நானே நன்னனே நன்னானே. நன்னனே நன்னனே நன்னானே நானே நானே நன்னனே நன்னானே.
பாருங்கம்மா, அகன்று வாரத பாருங்கம்மா, ஆனைக்கு மேல எந்த தேவேந்திரன் அழகு முகத்தை பாருங்கம்மா.
பாருங்கம்மா, பாருங்கம்மா. யானை மேல அசந்து வாரத பாருங்கம்மா.
பாருங்கம்மா, அசந்து வரத பாருங்கம்மா. ஆனைக்கு மேல எந்த தேவேந்திரன் அழகு முகத்தை பாருங்கம்மா.
வாரத பாருங்கம்மா, அது அசந்து வாரத பாருங்கம்மா. அந்த மேல நம்ம தேவேந்திர அழகு வாரத பாருங்கம்மா.
சிங்கம் வரத பாருங்கம்மா, சிங்கம் சீறி வரத பாருங்கம்மா. சிங்கத்துக்கு மேல எந்த தேவேந்திரன் சிரிச்ச முகத்தை பாருங்கம்மா.
சிங்கம் வாரத பாருங்கம்மா, நல்ல சிங்கம் வாரத பாருங்கம்மா. சிங்கத்தின் மேல நம்ம தேவேந்திர சிரிச்சு வாரத பாருங்கம்மா.
மண்ணும் அம்மா, எங்க சோழிய மன்னரோ ஆண்ட நாடு, சோழிய மன்னரோ ஆண்ட நாடு, சோழிய மன்னராசருக்கு நீங்க சேர்ந்து குலவைய போட வேணும்.
யாராரு தொட்டாலும் தேரோடாது, அண்ணா தொட்டாலும் தேரோடாது. பேருக்குரியவன் தேவேந்திர பன்னடி தேரவாரம் தொட்ட தேரோடு.
மண்ணும் அம்மா, எங்க சோழ மன்னர் ஆண்ட நாடு அம்மா, சோழ மன்னா எங்க ராசருக்கு நீங்க சேர்ந்து குலவைய போடுங்கம்மா. அப்படி ஆடுங்க.
நன்னானே, நானே, நானே, நன்னானே, நன்னானே. நன்னானே, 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 நானே, நானே, நன்னானே, நன்னானே.
செல்வமேல மண்ணும் அம்மா, எங்க சோழ மன்னர் ஆண்ட நாடு அம்மா, சோழ மன்னா எங்க ராசருக்கு நீங்க சேர்ந்து குலவைய போடுங்கம்மா.
நானே,
அப்படி அடிங்க.
நன்னானே, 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 நானே, நன்னானே, நன்னானே.
மண்ணும் அம்மா, எங்க பாண்டிய மன்னரோ ஆண்ட நாடு, பாண்டிய மன்னரோ ஆண்ட நாடு, பாண்டிய மன்னராசருக்கு நீங்க வாத்து குலவைய போட வேணும். பேரு கூட வந்தேன்ற பண்ணாடி வேறவடம் தொட்டா வேரோடு.
பேருக்குரியவன் தேவேந்திர பண்ணாடி தேரோடம் தொட்ட தேரோடு.
சுத்தி முத்தி நான் அறிவேன் தாயே, அன்புடன் சக்தியை நான் பணிந்தேன். பாடத் தெரியாத சிறு குழந்தன வேதம் படிக்கிறேன் கேளுங்கம்மா.
போதுமா? இரு, இரு, வான்னு சொல்லி போடலாம். இரு, இரு, இங்க வாங்க, பண்ண. பாடி சொல்லிட்டாலே பேருந்தாடாதே. அம்மா பாட போடு. ஐயனார் தொட்டாலே தேருந்தா ஓடாதே.
அம்மம்மா.
தேருக்குடவங்க தேவங்க பண்ணாடு தேர வட பிடிச்ச தேர தள்ளி வராத.
அம்மா.
போடுங்கம்மா ரெண்டுமே ஒன்னா ஒரு வேடுங்கம்மா. போடுங்கம்மா ரெண்டுமே.